குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக குழந்தை பேற்றை பெறுவதற்குரிய செபம். அப்பா என்று வானக தந்தை வாஞ்சையோடு அழைக்க கற்றுத்தந்த அன்புள்ள குழந்தை இயேசுவே, குழந்தைக்குரிய பாசத்தோடு உம்மை பணிந்து போற்றுகிறோம். தினமும் உம்மிடம் பணிந்து போற்றுகிறோம். தினமும் உம்மிடம் நாம் பெற்று மகிழும் அனைத்து கொடைகளுக்காகவும் உமக்கு இடைவிடா நன்றி கூறுகிறோம். எங்களது குறைகளை எல்லாம் தீர்த்து நிறைவோடு வாழ வைக்க ஆசிக்கும் உம் அன்பு இதயத்தை நோக்கி எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை அருளை கெஞ்சி மன்றாடுகிறோம். குழந்தை இல்லாமல் நாங்கள் அனுபவிக்கும் வேதனைகள், அவமானங்கள், பிறர் கூறும் வசைகள், அவதூறுகள், எங்கள் கண்ணீர் நிறைந்த மன்றாட்டுக்களையெல்லாம் உமது திருக்குழந்தை சுரூபத்தின் பாதத்தில் காணிக்கையாக்குகிறோம். உமது பிறப்பால் உம் பெற்றோர் அடைந்த மகிழ்ச்சியையும் பெருமையையும் நாங்கள் அடைய உம் தெய்வீக ஆற்றலால் எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை ஆசிர்வதித்து அருள உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.